ஓம் கம் கணபதே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ரெண்டு நாட்களுக்கு தேவையான துணிமணிகள் எடுத்து வைத்து கொண்டு இருந்தாள் பத்மா. என்ன பத்மா, எல்லாம் ரெடி பண்ணியாச்சா? நாளை காலை நாம் எல்லாரும் எத்தனை மணிக்கு உங்க அம்மா வீட்டுக்கு போகணும்? கேட்டார் பத்மாவின் கணவர் பரமு. ஆமாங்க, எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டேன். அங்கே அப்பா அம்மா நமக்கு தமிழ் புத்தாண்டுக்கு புது ட்ரெஸ் கொடுப்பாங்க. இங்கே நாம் குளித்து விட்டு நார்மல் ட்ரெஸ் போட்டு போனால் போதுங்க. அப்புறம் அங்கே அப்பா அம்மா கையால் புது ட்ரெஸ் வாங்கி அதை போட்டுக்கலாங்க. அதன் பின் ரெண்டு மூணு நாளுக்கு தேவையான ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேங்க. நம்ம ரவி பவிக்கு லீவு தானேங்க, ஒரு மூணு நாள் அங்கே இருந்து வரலாங்க. நீங்கள் அங்கேருந்து ஆஃபீஸ் போய் வாங்க என்றாள் பத்மா. சரி பத்மா, உன் இஷ்டம் என்றார் பரமு. வெளியே விளையாடிவிட்டு வந்த ரவி பவி இருவரும், என்னம்மா செய்றீங்க? நம்ம ஏதாவது ஊருக்கு போக போறோமா என்ன என்று கேட்டனர் ரவி பவி இருவரும். ஊர் போக போ ஊர் இல்லை ரவி, உங்க தாத்தா வீட்டுக்குத்தான் போக போறோம். அங்கேதானே வருடா வருடம் நாம தமிழ் புத்தாண்டு கொண்டாடுவோம். பிறகு மூன்று நான்கு நாட்கள் அங்கே தங்கி இருந்து பிறகு இங்கே வரலாம் என்றாள் பத்மா. ஓஹோ, அப்படியா? நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்க, நான் வரலைமா. மகே மகேஷ் மாமா மகள் ரதி என்னிடம் போன தடவை சண்டை போட்டால, அதான் நான் மட்டும் இங்கேயே இருக்கேன்மா என்றான் ரவி. ஆமா ரவி, சாப்பாட்டுக்கு நீ என்ன செய்வே? கேட்டாள் அப்பா பரமோ. அம்மா அரைச்ச தோசை மாவில் ரெண்டு தோசை ஊற்றி பொடி வச்சு சாப்பிடுவேன்பா என்றான் ரவி. என்னடா ரவி, சின்ன விஷயத்துக்கு போய் நீ இப்படி கோவிச்சுக்கிறியேப்பா என்றார் பரமோ. நான் ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபோன் எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். காஃபி குடிச்சிட்டு வந்த ரதி உடனே மாமாவிடம் சொல்லி ஃபோனை என்னிடமிருந்து வாங்கிட்டால்லப்பா என்றான் ரவி. டேய் ரவி, ரவி ஏதோ கூகுளிலே சர்ச் பண்ணி ஸ்கூல் டீச்சர் தமிழ் புத்தாண்டு பற்றி பத்து வாக்கியம் எழுதி அனுப்ப சொல்லி இருந்தாங்க என்று சொல்லித்தானே எழுதிட்டு இருந்தா. காஃபி குடிக்க அவள் ரதி போன போது ஃபோன் வச்சுட்டு போனா. அவ எழுதுறதை கண்டினியூ செய்வதற்காகத்தானே டா ஃபோன் கேட்டா. நீ தரமாட்டேன்னு சொன்ன. அப்புறம்தானே ரதி மாமா கிட்டே சொன்னா. ஏன் நான் ஃபோன் பார்த்த பிறகு அவ எழுத வேண்டியது தானே, அப்படி என்ன அவசரம் அவளுக்கு கேட்டான் கோவப்பட கோவப்பட்டான் ரவி. இல்லைடா ரவி, யார் முதல்ல எழுதி போட்டோ எடுத்து டீச்சருக்கு அனுப்புகிறாங்களோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் தருவேன் என்று டீச்சர் சொல்லியிருக்காங்கடா ரவி. அதை நானே கேட்டேன் ரவி. அதனால்தான் ரதி ஃபோனை உன்னிடம் இருந்து கேட்டாப்பா. இப்போ நீ அங்கே வந்தால் உங்க சண்டை சமாதானமாகிவிடுமே என்றாள் ரவியின் அம்மா பத்மா. நானெல்லாம் அவளிடம் பேச மாட்டேன்மா, அவளா வந்து என்னிடம் பேசினா பார்க்கலாம் என்றான் ரவி. என்னங்க, ரவி நாளைக்கு நம்முடன் வர ரெடியாகிவிட்டான் என்றாள் பத்மா. வெரி குட் ரவி என்றார் பரமு. தமிழ் புத்தாண்டு அன்று அதிகாலை எல்லோரும் எழுந்தனர். தலைக்கு குளித்தனர். நல்ல ட்ரெஸ் போட்டுக்கொண்டு வீட்டில் சாமிக்கு பூ போட்டு ஸ்வீட் வைத்து பூஜை செய்தனர். பிறகு காரில் எல்லாரும் தாத்தா வீட்டுக்கு சென்றனர். கார் ஹாரன் சத்தம் கேட்டதும் முதலில் ஓடி வந்தாள் ரதி. வாங்கத்தே, வாங்க மாமா, ரவி பவி வாங்க வாங்க என்று அழைத்தாள் ரதி. எல்லாரும் வாங்க அழைத்தனர் பத்மாவின் அண்ணன் மகேஷ், அண்ணி மாலா இருவரும். சரியான நேரத்திற்குத்தான் வந்திருக்கீங்க என்றார் தாத்தா தாமு. பாரு பாரு அந்த புது ட்ரெஸ் எல்லாம் எடுமா என்றார் தாமு. பாட்டி பாரு புது ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வந்தார். அனைவரும் தாத்தா பாட்டி காலில் விழுந்து ஆசி பெற்று புது ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கொண்டார்கள். அப்பா ரவிக்கு அப்பா ரவிக்கு கிஃப்ட் கொடுங்கப்பா என்றாள் ரதி. ஆமால்ல, மறந்தே போச்சே. இங்கே வாப்பா ரவி, உனக்கு மாமாவின் கிஃப்ட் என்று ஒரு பாக்ஸ் தந்தாள் மகேஷ். என்ன மாமா இது கேட்டான் ரவி. போன தடவை நீ வந்திருந்தப்ப நீ ஃபோன் வச்சிருந்தே என்று உன்னிடமிருந்து ரதி ஃபோன் வாங்கிட்டால, அதிலே நீ கோவிச்சுக்கிட்டு போகும்போது ரதி கிட்ட சொல்லாமலே வீட்டுக்கு போனியாம். அதான் ரதிதான் உனக்கு இந்த புது ஃபோன் வாங்கி கிஃப்ட் தர சொன்னா ரவி என்றார் மகேஷ். ஓஹோ அப்படியா, சாரி ரதி, எனக்கு கொஞ்சம் கோபம் வந்துருச்சு அந்த சமயம். Thanks மாமா, thanks ரதி, ஃபோன் சூப்பராக இருக்கு மாமா என்றான் ரவி. சரி சரி எல்லாரும் வாங்க சாமி கும்பிடுங்க என்றாள் மாலா. சாமி கும்பிட்டனர் அனைவரும். பிறகு சரோஜாக்கா, சரோஜாக்கா டிஃபன் பரிமாறுங்க என்றாள் மாலா. கேசரி, பொங்கல், வடை, இட்லி, தோசை, சட்னி, சாம்பார் பரிமாறினாள் சரோஜா அக்கா. இங்கே பாருங்க ரவியின் முகத்தில் எவ்வளோ சந்தோஷம் என்றாள் மகேஷ் மாமா. இருக்காதா பின்னே, ரவிக்கு மிகவும் பிடித்த செல்போன் இல்லையா என்றாள் மாலா. இது போன்ற வீடியோ காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டு களியுங்கள். நன்றி, வணக்கம்.